Welcome you guys, this is Avinash. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் 12th ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை 12th முடித்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து 12th படிக்க போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து எந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அந்த ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸாக இருக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்ல போகிறது என்னென்னா ஒரு 3 விஷயம். ஒன்று, அக்ரி படித்தா IAS ஆகலாமா அப்படின்ற ஒரு கொஷின். ரெண்டாவது, அக்ரி முடித்ததுமே ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்ற கொஷின். மூணாவது, நான் வந்து அக்ரி ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் வந்து எப்போ என்னோடய யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற கொஷினை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து அவினாஷ். நான் வந்து 2017 to 2021 அப்போ தான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன் 4 இயர்ஸ் டியூரேஷனில். சொல்லணும்னா பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர், முன்னாடி வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்னு இருந்துச்சு, இப்போ வந்து BSc honours HONS honours agriculture அப்படின்னு வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதை வந்து 17 to 21 முடித்தேன். பிஜி எம்எஸ்சி முடிச்சுட்டு இப்போதைக்கு வந்து பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் வந்து நான் பார்த்ததை வச்சு நானாக வந்து ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அக்ரி படித்தா IAS ஆகலாமா? இதுக்கான ஆன்சர், அக்ரி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த டிகிரி படித்தாலுமே வந்து IAS ஆகலாம். அப்புறம் எதுக்கு அக்ரி படித்தா IAS ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு டிகிரி, டிப்ளமோவை தவிர நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வச்சுருந்தாலே, எக்ஸாம்பிள் MBBS படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கட்டுமே, ஒரு டிகிரி ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி, அதாவது UGC recognised யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு டிகிரி இருக்கணும். நீங்கள் ப்ரைவேட் காலேஜாகவே இருந்தாலும் அது வந்து ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு கீழே அஃபிலியேட்டடாக தான் இருக்கும். ஸோ அது வந்து UGC அஃபிலியேட்டடாக இருக்கும், என்னது UGC கேரண்டீடாக இருக்கும். ஸோ அந்த ரெக்கக்னிஷனுக்கு கீழே நீங்கள் ஒரு டிகிரி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஸோ சரி, இப்போ வந்து நான் அந்த கொஷினுக்கு வந்துடுறேன். எதுக்கு அக்ரி படித்தா IAS ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்கன்னா, அது வந்து ஒரு காலம், எப்போது 2010க்கு முன்னாடி. அப்போ வந்து நான் ஒத்துக்கிறேன், நிறைய கிராஜுவேட்ஸ் அக்ரி படிச்சிருந்தவங்களாம் ஈஸியாக வந்து UPSC clear பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கண்டிஷன் வேறு. நீங்கள் வந்து அக்ரி மட்டும் இல்லை, எந்த டிகிரி படித்தாலுமே வந்து உங்களால் IAS ஆக முடியும். நீங்கள் வந்து இப்போது டிசைட் பண்ண வேண்டியது என்னென்னா, நான் சொல்கிற ஃபேக்டை முதல்ல பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு முதல்ல பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபேக்டர், நீங்கள் வந்து இப்போ UPSC படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களை மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா வந்து 2010க்கு முன்னாடி வந்து நிறைய பேர் கிளியர் பண்ணாங்க. அப்போ இருந்த நம்மளுடைய பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்துட்டு ஓகே அக்ரி படித்தா வந்து நம்ம பையன் வந்து IAS ஆகிடுவான், இல்லை நம்ம பொண்ணு வந்து IAS ஆகிடுவான் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து அப்போ வந்து உண்மையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா வந்து யூபிஎஸ்சி அதை வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லுவோமா, இன்னொரு பேர் இருக்குது அன்பிரடிக்டபிள் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு இருக்குது. யூபிஎஸ்சி வந்து அவங்களுடைய பேட்டர்னை எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம், அவங்க வந்து ஷாக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக அக்ரிலேருந்து நம்ம வெளியே வந்தாச்சு. ஐ மீன் அக்ரிலேருந்து சிலபஸ் வந்து மொத்தமாக மாறியாச்சு. ஸோ நீங்கள் வந்து அக்ரி படித்தா மட்டும் இல்லை, எந்த டிகிரி படித்தாலுமே IAS ஆகலாம். ஸோ அந்த ரூமர் வந்து இப்போதைக்கு இப்போ எவ்வளோ 14 வருஷம் கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இப்போவும் அந்த ரூமர் யாராவது வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்கன்னா கேளுங்க, உண்மையாகவே வந்து அந்த ரூமர் உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு வந்து நீங்கள் அக்ரி படித்த கிராஜுவேட்டை வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு டேட்டாக்கு வரேன். தமிழ்நாட்டில் மொத்தம் 27 அக்ரிகல்ச்சரல் கவர்மெண்ட் கான்ஸ்டியூன்ட் காலேஜஸ் வந்து இருக்குது. அப்புறம் வந்து 34 ப்ரைவேட் காலேஜஸ் வந்து இருக்குது. ஓகேவா? இதிலிருந்து மினிமம் ஒரு ஒரு பேட்ச்லேயுமே வந்து மினிமம் வந்து 60 பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் 150 200 கூட வந்து போகிறாங்க. ஸோ நம்ம ஆவரேஜாக ஒரு 18 வச்சு மொத்த காலேஜும் வந்து கால்குலேட் பண்ணால் கூட அப்ராக்சிமேட்டாக 5000 ஸ்டூடெண்ட் வந்து பர் இயருக்கு வந்து வெளியே வராங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு 2024. அதுவே வந்து 2010க்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப கம்மி, அக்ரி படிக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி, இன்ஜினியரிங் சைடில் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து என்னென்னா இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்ஜினியரிங்கை வந்து ஜாயின் பண்ணி ஸோ இப்போ இன்ஜினியரிங்னாலே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓ இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது அதே சுச்சுவேஷன் தான் அக்ரிக்கு வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து ஓகே அக்ரி படித்தா வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம், இல்லை யூபிஎஸ்சி பண்ணி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அக்ரிக்கு வந்து அக்ரியோட ஸ்டூடெண்ட் கவுண்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் டிமோட்டிவேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். ஆனால் வந்து நான் டிமோட்டிவேட் பண்ணல, நீங்கள் எந்த டிகிரி படித்தாலுமே ஆகலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து அக்ரி டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து IAS தான் கிளியர், இது யூபிஎஸ்சி தான் கிளியர் பண்ணி IAS ஆகணும் IPS ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து சப்ஜெக்ட்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் வந்து IAS ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 3 இயர்ஸ் டியூரேஷன் இருக்கிற கோர்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கூட இருக்கட்டும், 3 இயர்ஸ் டியூரேஷனில் யூபிஎஸ்சி சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி ஜியாகிரஃபி, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து கூட நீங்கள் வந்து போகலாம். இல்லை எனக்கு வந்து யூபிஎஸ்சின்னு இல்லை, எனக்கு வந்து அக்ரியில் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஆனால் வந்து யூபிஎஸ்சியும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குனாலே அக்ரி சைடில் வந்துடலாம். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர் சொல்லிட்டேன்னா இருங்க, நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துக்கிறேன், எழுதி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃபேக்ட் சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஒரு பேட்ச்லேயுமே, அதாவது ஒரு ஒரு காலேஜில் இருக்கிற ஒரு ஒரு பேட்ச்லேயுமே மினிமம் 5 பேர் வந்து யூபிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருப்பாங்க. மினிமம் சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இப்போ இருக்கிற ட்ரெண்ட் படி பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலுமே வந்து யூபிஎஸ்சி வந்து என்னது, யூபிஎஸ்சி தான் வந்து எனக்கு ட்ரீமு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் வந்து அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட் மாதிரி ஆயிடுச்சு. யூபிஎஸ்சின்னு சொன்னால் வந்து இவன் வந்து பெரிய ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ட்ரெண்டாகவே மாறிடுச்சு. நீங்கள் வந்து 12th fail movie கூட பார்த்துருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒருத்தன் ஏமாற்றிக்கிட்டு இருப்பான், நான் யூபிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏமாற்றிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி வந்து நீங்கள் பேரண்ட்ஸோட கம்பல்ஷனோட படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடான சப்ஜெக்டை வந்து நீங்கள் எடுத்து படிக்கலாம். உங்களுக்கு யூபிஎஸ்சி உண்மையாகவே இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் அக்ரியும் படிக்கலாம், வேறு டிகிரியும் படிக்கலாம். ஸோ நான் இந்த இடத்துல வந்து அக்ரி நான் உயர்த்தி பேசணும் அப்படின்னு பேசலை. அக்ரியை ஒரு நார்மல் டிகிரி கூட தான் கம்பேர் பண்ணுறேன். ஆனால் அக்ரி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இது வந்து எதுக்குன்னா நீங்கள் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அக்ரி ஒரு பெஸ்ட்டு கோர்ஸ் அக்ரிகல்ச்சர் லைனில். ஓகே, இப்போது நெக்ஸ்ட் டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது தமிழ்நாட்டில் மட்டும் அப்ராக்சிமேட்டாக 5000 வராங்க. ஸோ தமிழ்நாட்டில் அந்த 5000 மட்டுமே வச்சு நம்ம வந்து அக்ரிக்கு காம்படிஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆல் இந்தியா லெவலில் மொத்தம் 65 ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, 4 டீம்டு யூனிவர்சிட்டிஸ் வந்துருக்கு. ஸோ இவங்களாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். மொத்தம் 69 காலேஜஸில் டிஎன் கீழே வரவங்க மட்டும்தான் இந்த 5000 பேர். மற்ற யூனிவர்சிட்டிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய காம்படிஷன் வந்து யோசிச்சு பாருங்கள். இதுவும் நார்த் இந்தியாவிலாம் மோஸ்ட்லி யூபிஎஸ்சி தான் சொல்லிட்டு சுற்றுவாங்க. நம்ம வந்து வடக்கன்ஸ்னால் வந்து சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவனுங்க பயங்கரமாக படிப்பானுங்க. நானே பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இருங்க பார்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம அக்ரி வந்து படிக்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும். இப்போ அக்ரி படிக்கிறவங்க வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியாதுன்னு இப்போ சொல்கிறீங்க, ஆனால் 2000க்கு முன்னாடி வந்து கிளியர் பண்ணாங்க. ஏன்னா வந்து சிலபஸ் சிமிலராக இருந்துச்சு. இப்போவும் சிலபஸ் அக்ரிக்கு அதே சிலபஸ் தான் இருக்குது. எப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி அவங்களோட பேட்டர்னை மாற்றிட்டாங்க. அதுவே இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து யூபிஎஸ்சியோட ரேங்க்கு எத்தனை பேர் கிளியர் பண்ணுறாங்க டேட்டாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்தவங்க தான் வந்து அதிகமாக வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. காரணம், இன்ஜினியரிங் படித்து வேலை வராது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க அதிகமாக யூபிஎஸ்சி கிளியர் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமான பேர் வந்து என்னென்னா காம்படிட்டிவ் சைடில் வராங்க, யூபிஎஸ்சி ட்ரை பண்ணுறாங்க. அக்ரி விட இன்ஜினியரிங்கோட அந்த ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால இவங்க வந்து அதிகமாக கிளியர் பண்ணுறாங்க. ஓகேவா? அதுக்குன்னு வந்து இன்ஜினியரிங் படித்தா யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்ல வரல. அதிகமான பேர் வந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அக்ரிலேருந்து கொஞ்சம் பேர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, இன்ஜினியரிங்லேருந்து அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த அதிகத்துலேருந்து கொஞ்சமாக இருந்தாலும் அது பெருசாக தான் தெரியும். ஸோ எனி டிகிரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கள். பேரண்ட்ஸாக இருந்தால் கம்பல் பண்ணாதீங்க, நீங்களாக டிசைட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கள். ஓகே, நான் வந்து செகண்ட் கொஷின் வரேன். ஓகே, அக்ரி முடித்தோடனே வந்து எனக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் தருவாங்களா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும், கரெக்டாக? அதுக்கான ஒரு ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இல்லை. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அக்ரி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எந்த டிகிரி படித்தாலும் உங்களுக்கு டேரெக்டான கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்காது. எல்லாத்துக்குமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ். ஓகே, இதை பற்றி இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி நான் வந்து ஒரு டீட்டெயில்டான வீடியோ வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து போட்டிருக்கேன். நான் வந்து ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் வந்து அந்த லிங்க் வந்து பின் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து அக்ரி படிச்சிங்கன்னா முடிச்ச உடனே வந்து வேலைலாம் கிடைக்காது. முடித்த உடனே வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் ப்ரைவேட் ஜாப்க்கு வந்து போகலாம். அதுவும் வந்து 3-4 வேக்கன்சிஸ் ஆர் 5 அந்த மாதிரி வேக்கன்சிஸ் தான் வந்து எடுப்பாங்க. அதில் நீங்கள் பெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா போக வாய்ப்பு இருக்குது. இங்கே முக்கியமான ஒரு பாயிண்ட்டு சொல்லணும், மோஸ்ட்லி பாய்ஸ்க்கு மட்டும்தான் வந்து ப்ரைவேட் ஜாபில் வேலை இருக்குது, கேர்ள்ஸுக்கு வெரி வெரி லெஸ். ஓகேவா? ஸோ இப்போ அக்ரி முடிச்சுட்டு எந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து போகலாம்? நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் எக்ஸாம்னால் எந்த டிகிரி படிச்சிருந்தாலுமே வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து TNPSC group 1 இருக்குது, TNPSC group 2, group 4, UPSC, bank exams, இதுக்கெலாம் வந்து நீ எதை வேணாலும் படிச்சிரு, ஆனால் டிகிரி இருக்கணும், நீ வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுவே டெக்னிக்கல் எக்ஸாம் சைடில் போனீங்கன்னா, டெக்னிக்கல் எக்ஸாம்னால் என்னென்னா, நீங்கள் அக்ரி கிராஜுவேட்னா அக்ரி கிராஜுவேட் மட்டும் எழுதக்கூடிய exams. Example TNPSC agricultural officer இந்த மாதிரி எக்ஸாம்ஸ். அப்புறம் வந்து இஃப்கோ வரும், IBPS AFO வரும், நிறைய போர்ட்ஸ் இருக்குது, டீ போர்டு, காஃபி போர்டு, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து FCI exams இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து அக்ரி கிராஜுவேட் தான் வந்து எலிஜிபிள். ஸோ நீங்கள் வந்து அக்ரி டிகிரி படித்தவங்களுக்குள்ள மட்டும்தான் வந்து காம்படிஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுடைய சக்ஸஸ் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது கம்பேரிட்டிவ்லி ஜென்ரல் எக்ஸாம். ஜென்ரல் எக்ஸாம்னால் பயங்கர காம்படிஷன் இருக்கும். டெக்னிக்கல்னால் உன் டிகிரி படித்தவங்க கூட நீ காம்படிட் பண்ண போகிற. ஓகேவா? ஸோ இந்த கவர்மெண்ட் ஜாப் பற்றி அந்த டீட்டெயில் வீடியோவில் வந்து பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஓகே, நான் வந்து அக்ரி ஜாயின் பண்ணிட்டேன், இப்போ ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கேன்னு கூட வச்சுக்கோங்க. தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் படிக்கிறீங்கன்னா அந்த ஒரு டீட்டெயில்டு வீடியோ சொன்னேன் இல்லையா, அதை போய் பாருங்கள், அது உங்களுக்காகவே போட்ட வீடியோ. இப்போ ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே வந்து என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு 2 வருஷம் ஃபண்டமெண்டல் கோர்ஸ் வந்து போகும் அக்ரிகல்ச்சரில். நான் அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன், அக்ரிகல்ச்சரில் எந்த மாதிரி வந்து கோர்சஸ், எந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து படிப்பீங்க அப்படின்றது. ஓகேவா? ஃபண்டமெண்டல் கோர்ஸ் வந்து படிப்பீங்க, அதில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு 2 வருஷம் படிக்க போகிறது தான் உங்கள் லைஃப் ஃபுல்லாக அந்த நாலேஜ் மட்டும்தான் உங்கள் கூட வரப்போகுது. ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட் 2 வருஷம் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் வந்து ரொம்ப ஈஸி. அப்ளைடு நாலேஜு நீங்கள் வந்து அப்ளைட் நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிட்டீங்கனாலே போதும். நீங்கள் வந்து மோஸ்ட்லி எங்கே போனாலும் அந்த ஒரு ஜென்ரல் பேக்ரவுண்ட் நாலேஜ் வந்து இருக்கும். நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு 2 வருஷம் மட்டும் ஸ்ட்ராங் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, உங்களால் வந்து யூபிஎஸ்சியில் அக்ரிகல்ச்சர் ஒரு ஆப்ஷனாகவே எடுக்க முடியாது. உங்களால் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்கும் போக முடியாது. போகலாம், ஆனால் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து படிச்சிருப்பாங்க இல்லையா, உங்களை நீங்கள் வந்து படிக்காமல் இருந்திருப்பீங்க. உங்களை மாதிரி ஒருத்தன் வந்து பேக்ரவுண்ட் நாலேஜ் பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து கொஞ்சமான டியூரேஷன் இருந்தால் போதும், ஈஸியாக கிளியர் பண்ணிவிடுவான். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த 2 வருஷம் பயங்கர நாலேஜ் டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணணும், நான் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர்லேயே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பேசிக் நாலேஜ் டெவலப் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜியில் தேர்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அப்போ வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படித்தா போதும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். எத்தனை நான் வந்து 365 நாளுமே வந்து படிக்கணும்னு சொல்ல வரல. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கன்சிஸ்டண்ட்டாக, ஒரு நாளைக்கு அதிகமாக படிச்சுட்டு ஒரு நாளைக்கு நான் வந்து லீவ் விட்டுக்கிறேன் அப்படி விடாதீங்க. கண்டினியூஸாக படிக்கணும். 2 மணி நேரம் மினிமம், மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் வேணால் படிங்க, இல்லை 1 மணி நேரம் கூட படிங்க டெய்லி. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், டெய்லி படிக்கணும். அப்படி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மினிமம் 150 டேஸ் பர் இயருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணால் கூட 2 மணி நேரம் இன்ட்டு 115 போட்டால் 300 ஹவர்ஸ் வருது. 300 மணி நேரம் வந்து அந்த தேர்ட் இயரில் நீங்கள் முடிக்கிறீங்க. அதே மாதிரி ஃபைனல் இயரில் அதை விட பயங்கரமான டைம் கிடைக்கும். ராவி ப்ரோக்ராம் இருக்குது, இந்த எக்ஸ்பிரிமெண்டல் ஒர்க்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு அதிகமான டியூரேஷன் வந்து கிடைக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அப்போயும் நீங்கள் 2 மணி நேரம் வச்சா கூட அப்போ ஒரு 300 மணி நேரம், 600 மணி நேரம் கிடைக்கிது. இப்போது தேர்ட் இயரில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த 600 மணி நேரம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய டைம். 600 மணி நேரம்ன்றது வந்து எப்படி நான் ரொம்ப பெரிய டைம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு 240 மணி நேரம், 240 ஹார்ஸ் கொடுத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 வந்து கிளியர் பண்ணிடலாம். சின்சியராக இருந்தால் கிளியர் பண்ணிடலாம். இங்கே வந்து 240 எங்கே இருக்குது, 600 எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நான் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, யூபிஎஸ்சி சிலபஸ் எடுத்து பாருங்கள். எந்த சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சிலபஸ். ஆப்ஷனல் வந்து எந்த ஆப்ஷனல் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சர் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். காரணம், உங்களுக்கு வந்து இது டெக்னிக்கல் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆக போகுது, யூபிஎஸ்சி ஆப்ஷனலுக்கும் செட் ஆக போகுது. நீங்கள் வந்து யூபிஎஸ்சி அன்பிரடிக்டபிள் எக்ஸாம் இதை வந்து நீங்கள் வந்து கிளியரே பண்ணலாம்னு பரவாயில்ல, இப்போ படிக்க போகிற இந்த அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனல் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் எக்ஸாமில் யூஸ் ஆக போகுது. எப்படின்னா அக்ரிகல்ச்சர் சிலபஸ் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு இருக்கும். அதில் வந்து சாயில் சயின்ஸு, அக்ரானமி, அப்புறம் எக்கனாமி, க்ராப்பிங் பேட்டர்னு, அப்புறம் வந்து ப்ரீடிங்கு, அப்புறம் வந்து பயாலஜியா, பாட்னி, இதெல்லாம் வந்து இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே வந்து ஜென்ரல் அக்ரி வந்து முடிச்ச மாதிரி ஒரு கணக்காகிடும். ஜென்ரல் அக்ரி தான் வந்து இந்த டெக்னிக்கல் எக்ஸாமோட மெயின் சிலபஸ்ஸே. டெக்னிக்கல் எக்ஸாம்னா இப்போ சொன்னேன் இல்லையா, AO exam, IBPS AFO, IFFCO, இந்த மாதிரி எக்ஸாமோட ஜென்ரல் பேட்டர்னே வந்து இந்த ஜென்ரல் அக்ரிகல்ச்சர் தான். இந்த ஜென்ரல் அக்ரிகல்ச்சர் வந்து நீங்கள் யூபிஎஸ்சியில் அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனல் ப்ரிப்பேர் பண்ணும்போது கவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, அக்ரிகல்ச்சர் வந்து நீங்கள் ஆப்ஷனலாக சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஒரு பேக்கப் ஆப்ஷன் வச்சுருக்கீங்க. ஒருவேளை நான் வந்து அக்ரி வந்து எடுக்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது GS1, GS2, GS3, GS4, ethics, essay paper இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணுறது, இல்லை வந்து சிலபஸ் படிக்கிறது, மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு 2 இயரில் பண்ணுங்கள். தேர்ட் இயரில் வந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் எடுத்தோடனே வந்து ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணால் அலோவ் பண்ணவே மாட்டேன். நீ என்னடா அலோவ் பண்ணுறது, நானே பண்ணுவேன்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களோட விஷ். நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் தான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு டவுட் வரும், கோச்சிங் ஜாயின் பண்ணலாமா வேணாவா? ஆன்லைன் கோச்சிங் நான் வந்து தேர்ட் இயர் படிக்கிறேன், நான் வந்து தேர்ட் இயர் படிக்கும் போதே என்னுடைய கோச்சிங் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அந்த ஒரு பெரிய வீடியோலேயே சொல்லியிருக்கேன், கோச்சிங் போகிறதுக்கு முன்னாடி அக்ரிகல்ச்சரோட சிலபஸ், அதோடைய பேட்டர்ன் மொத்தமாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யூடியூப்பில் அன்லிமிட்டட் சோர்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு கிளாரிட்டிக்கு வந்த அப்புறம் கோச்சிங் போகலாம். கோச்சிங் போகிறதுன்றது வந்து ஒரு கைடு கொடுக்குற மாதிரி, என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து கரெக்டான பாதையில் போகிறதுக்கு. அதுவே வந்து நீங்களாக போனீங்கன்னா அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருப்பீங்க. கோச்சிங்னா ஸ்ட்ரைட்டாக இப்படி தான்ப்பா போகணும் அப்படின்னு அவங்களே ரூட் போட்டு கொடுத்துருவாங்க, நீங்கள் அதில் தான் போவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, இருங்க பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து எந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் மெயினாக எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூபிஎஸ்சியில் வந்து நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் ஆப்ஷனாக எடுத்தீங்கன்னா எல்லாமே படிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு 2 இயர் சொன்னேன் இல்லையா, எதுக்கு இம்பார்ட்டன்ட் சொன்னேன்னா ரெண்டுமே ஃபண்டமெண்டல். இந்த ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா ஜென்ரல் அக்ரிகல்ச்சர், அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சியில் அந்த ஆப்ஷனல் வந்து ரொம்ப ஈஸி, உங்களுக்கு கான்செப்ட்லாம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், ரிவைஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு யூபிஎஸ்சியில் அது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, எக்கனாமி, அப்புறம் வந்து இந்த கவர்னன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போர்ஷன்ஸ்லாம் வந்து எதில் கவர் ஆகுனா அக்ரிகல்ச்சரில் வந்து நம்ம ஒரு கொஞ்சம் சில கோர்சஸ் வந்து படிப்போம். அக்ரிகல்ச்சரல் எக்கனாமிக்ஸு, எக்ஸ்டென்ஷனு, இந்த 2 கோர்ஸ் வந்து படிப்போம். இது வந்து மோஸ்ட் ரிலேட்டட்லி இந்த ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். எக்கனாமி வந்து எக்கனாமியில் வந்து ஒரு பேசிக் கான்செப்ட் வந்து நம்மளால் பில்டு பண்ண முடியும். இதுதான் வந்து ஒரு காரணம். 2010க்கு முன்னாடி வந்து நிறைய பேர் அக்ரி படிச்சுட்டு ஈஸியாக யூபிஎஸ்சி கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ரீசன். ஏன்னா வந்து அக்ரி படித்தா நம்ம வந்து ஒரு ப்ராட் நியர்லி இந்த 4 வருஷத்தில் ஒரு 60லேருந்து 80 கோர்ஸ் வந்து முடிப்பீங்க. ஓகேவா? அந்த 60லேருந்து 80 கோர்ஸ் நினச்சி பாருங்கள். 60லேருந்து 80 கோர்சஸ் வந்து படிக்கிறீங்கன்னா உங்களுடைய நாலேஜ் வந்து ப்ராடாக இருக்கும். ஸோ அந்த ப்ராடாக இருக்கும்போது வந்து யூபிஎஸ்சியோட சிலபஸுமே வந்து ப்ராடாக இருக்கும். ஸோ உங்களால் வந்து ஈஸியாக வந்து சிலபஸை கவர் பண்ண முடியும். சரி, எண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நம்பலாமா அப்படின்ற ஒரு கொஷின் உங்களுக்குள்ளே வரும் இல்லையா? அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்பலாம். ஏன்னா நான் நிறைய பேர் எங்கள் பேட்ச்லையாக இருக்கட்டும், எங்களுடைய சீனியர் பேட்சாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து 4 வருஷம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் கோச்சிங்கில் ஜாயின் பண்ணி இன்னும் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க, செல்ஃப் ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு தடவை கூட யாருமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல. அப்போது உண்மையாகவே நம்மளால் முடியாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய எஃபர்ட்டில் இருக்குது. இப்போலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th முடிக்கும் போதே வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்ரேஷனில் தாறுமாறாக இறங்கிடுறாங்க யாராக இருந்தாலுமே. ஸோ எப்போத்துலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் யூஜி என்ன யூஜின்ற மாதிரிங்க, இங்கே பிஜி வந்து ஜாயின் பண்ணிட்டு எப்போத்துலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், ஒரு 4 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். என்னடா இது, யூஜி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து டிகிரி முடிச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு 4 வருஷம் டிலே ஆகுது. இவங்க டிகிரிக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறதால அவங்களுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸாக இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தேர்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிலபஸை 2 வருஷத்தில் முடிச்சிடலாம். 2 வருஷன்றது வந்து பெருசு. ஆனால் வந்து நம்ம சைட் பை சைடு இந்த ரெக்கார்ட் ஒர்க்ஸு நம்மளுடைய கோர்ஸும் பார்க்கணும் இல்லையா? ஸோ 2 வருஷத்தில் ஒரு தடவை சிலபஸை முடிச்சிடலாம். தேர்ட் இயர் அக்ரி முடித்து வெளியே வந்த உடனே கண்டினியூஸ் ரிவிஷன், நிறைய மார்க் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் கொடுத்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஏன்னா இங்கே நான் பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எம்எஸ்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த காலேஜில் ஒரு 2 சீனியர் வந்து 300+ ரேங்க் எடுத்து யூபிஎஸ்சி கிளியர் பண்ணாங்க. அவங்க வந்து டேக்ஸ் ஆஃபீஸர்னு நினைக்கிறேன், சிபிஐ ஏதோ ஒன்று ஏதோ சொன்னாங்க. அதுவும் அவங்க வந்து தமிழ்நாட்டில் இல்லை, அவங்க வந்து இங்கே நார்த் இந்தியா தான். ஸோ இது வந்து எதை பொறுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கன்சிஸ்டன்சி வந்து மெயின், ரெண்டாவது நீங்கள் கொடுக்க போகிற எஃபர்ட்டு, மூணாவது ஸ்மார்ட் ஒர்க்கு, நாலாவது டைம் எப்படி அலோகேட் பண்ணுறீங்க, அஞ்சாவது வந்து எவ்வளோ சின்சியராக இருக்கீங்க. ஓகேவா? நீங்கள் சின்சியராக இருந்தால் மட்டும்தான் கிளியர் பண்ணவே முடியும். இப்போலாம் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிடுச்சு. யூபிஎஸ்சின்றது வந்து ஒரு பிராண்ட் ஆகிடுச்சு. அது வந்து சொன்னால் ஒரு கெத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து சீரியஸாக வந்து நான் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய எஃபர்ட்டை டாப் லெவலில் கொடுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தேர்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேர்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 2 வருஷம் பேசிக்கில் நாலேஜ் டெவலப் பண்ணுங்கள். நான் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டேன். எந்த வீடியோனா அதான் சொன்னேன் இல்லையா, detailed video of third year and fourth year அப்படின்ட்டு. நான் இன்னொரு video first year to fourth year என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அப்புறம் வந்து எந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கலாம், அப்புறம் இந்த மாதிரி டீட்டெயில்டான வீடியோ வந்து இன்னொரு அப்டேட்டடான வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இப்போதைக்கு முடிச்சுக்கிறேன். நான் வந்து இதுக்கப்புறம் அட்வான்ஸ் லெவலில் ஏதாவது டேட்டா ஏதாவது கிடச்சிச்சின்னா அதுக்கான ஒரு வீடியோ வந்து தனியாக போடுறேன். So thank you for வாட்சிங். All the best for your preparation and what best of luck. Thank you.
We live.